அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம நல்ல பரங்கிக்காய் வச்சு ஒரு பொரியல் செய்ய போகிறோம். இந்த மாதிரி பொரியல் வந்து நீங்கள் செஞ்சுருக்கீங்களான்னு தெரியல. இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளானது, ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம பரங்கிக்காயில் கூட்டு வைப்போம், சாம்பாரில் போடுவோம். ஆனால் இந்த பொரியல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பாருங்கள், அதுக்கு 2 பரங்கிக்காய் கீற்று எடுத்திருக்கேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதுக்கு வந்து இப்போ கொஞ்சம் வேர்க்கடலை, ஒரு 3 பல் பூண்டு, ஜீரகம், இவ்வளோ தான், கொஞ்சம் தேங்காய், இவ்வளோ இந்த 4 பொருள் தான் அதுக்கு இப்போ வறுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் வறுக்கணும்னு இல்லை, இது பச்சை வேர்க்கடலை, அதனால் இதை வந்து நல்லா வறுத்துக்கிடலாம். முடிஞ்ச அளவு தோலை எடுத்துடலாம். 1 2 இருக்கிறனால ஒன்றும் இல்லை, ஆனால் கொஞ்சம் தோலை எடுத்துட்டால் நல்லாயிருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் வீடியோவை. வேர்க்கடலை கொஞ்சம் நல்லா வறுபட்டுறணும். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதில் வந்து கொஞ்சம் தேங்காய், இது கொஞ்சம் இளநி காய் மாதிரி இருக்கும் தேங்காய். நீங்கள் எப்படி காய் வேணாலும் போட்டுக்கலாம். அது கூடயே பூண்டும் போட்டாச்சு. ரொம்ப சிம்பிளான மசாலா தான், ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கொஞ்சம் அந்த வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். பாருங்கள், லாஸ்ட்டில் ஜீரகத்தை போட்டுட்டு ஸ்டவ்வை அமர்த்திடுங்க. ஏன்னா சூட்லேயே ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிரும், ரொம்ப விட்டால் கரிஞ்சிரும், ஸ்மெல்லு வரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி பரங்கிக்காய் கூட்டு தான் அடிக்கடி செய்வீங்க. இது வந்து சுகருக்கும் நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல ஒரு காய். ஆனால் நம்ம வந்து அதை அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம், கோல்டு வின்னரு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் ரொம்ப வேகணும்னு இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். இப்போ பாருங்கள், அது கொஞ்சம் இளநி காயாக இருந்தனால இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வெந்தால் போதும். இப்போ பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம வரமிளகாய் போட போகிறதில்ல.
காரத்துக்கு இந்த பச்சை மிளகா தான். ஒரு 2 பச்சை மிளகா விதையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பரங்கிக்காய் போட்டுடலாம். இந்த மாதிரி சைஸில் நீங்கள் கட் பண்ணுங்கள். அப்போ தான் அது உடையாமல் நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. உடனே செஞ்சு டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த பரங்கிக்காய். நம்ம பரங்கிக்காய் வந்து நிறையா டிஃப்ரெண்ட்டான இதில் செஞ்சுருப்போம். ஆனால் இந்த டேஸ்ட்டில் வந்து நீங்கள் செஞ்சீங்களான்னு தெரியல. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் காரம் இருக்காது, கலர் மட்டும்தான் இருக்கும். அதனால ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா பரங்கிக்காய் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், அதனால ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் வந்து காரமாக இருக்காது. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம தேங்காய் உடச்ச அந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அதுதான் இப்போ நம்ம ஊற்றி வேக வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவு உப்பே கரெக்டாக இருந்துச்சு. நம்ம வந்து பச்சை தண்ணி வந்து நிறைய ஊற்றிடக்கூடாது. அதனால் தேங்காய் உடச்சிட்டு அந்த தண்ணியில் சும்மா கொஞ்சமாக ஸ்பூனு, ஒரு 4 ஸ்பூனு தான் நான் ஊற்றிருப்பேன். அந்த காயில் உள்ள தண்ணியிலே அது நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இதுதான் தேங்காய் தண்ணி. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூனு 2 ஸ்பூன் ஊற்றி வேக வச்சோம். அவ்வளோதான், இதுக்கு மேலே ஊற்றிட வேணாம். அப்போ தான் காய் உடையாமல் நல்லா பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்கள், மறுபடியும் எடுத்து கிண்டி விட்ருக்கோம். காய் இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ திரும்ப ஒரு 2 ஸ்பூனு அந்த தேங்காய் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். சிம்மில் மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் விடுங்க. ரொம்ப நேரம் இது வேகணும்னு இல்லை.
பாருங்கள், காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஒரு காய் கூட உடையலை பாருங்கள். நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றுனோம்னா காயெல்லாம் குழஞ்சிரும். அதனால் தண்ணியே ஊற்றக்கூடாது. இப்போ ஒரு காயை எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம்னா வெந்துருச்சான்னு தெரியும். வெந்துருச்சு. இந்த அளவு வெந்தால் போதும். இதுக்கு மேலே வேக விட்டிங்கன்னா குழஞ்சிரும். இப்போ நம்ம அந்த பொடியை போட்டு ரொம்ப போட்டு அழுத்தி கிண்டக்கூடாது, காய் உடையிற அளவுக்கு. அந்த பொடியை மட்டும் அந்த கட்டியாக இருக்கிறத மட்டும் கொஞ்சம் கிண்டி விட்டால் போதும். ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்ப நேரம் அடுப்பில் வேண்டாம், ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பொரியல் நீங்கள் செஞ்சுருக்கீங்களான்னு தெரியல. செய்யலைன்னா உடனே ஒரு பரங்கிக்காய் ஒரு கீத்து வாங்கி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க எப்படி பரிமாறலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான எளிமையான ஒரு பொரியல் தான். ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பரங்கிக்காய் வாங்கினோம்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மசாலா கொடுத்து செய்யுங்க. அப்போ தான் இந்த டேஸ்ட்டு வரும். ஏன்னா ஒவ்வொரு பொரியலும் ஒவ்வொரு கூட்டும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மசாலாவுக்கு இந்த பொரியல் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான வேலை. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு ஆரோக்கியமான ஒரு பரங்கிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ட்ரை பண்ணி பாருங்கள், மறந்துடாமல். பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டு உங்களுக்கே புரியும்.
இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வச்சு உளுந்த வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிம்பிளான, அதுவும் கொஞ்சம் ரொம்ப சிம்பிள் தான். நம்ம உளுந்து இல்லாமல் உருளைக்கிழங்குல டேஸ்ட்டாக ஒரு உளுந்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கப்பு ரவை, ஒரு 4 உருளைக்கிழங்கு, ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூன் இருக்கும் கடலை மாவு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் சோடா உப்பு, தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கை வந்து ஒரு தட்டில் போட்டு நல்லா மசிச்சுக்கலாம். நீங்கள் வந்து இந்த சீவுறதில் கூட சீவிக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து நம்ம உருளைக்கிழங்கு உளுந்த வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வச்சு உளுந்து இல்லாமல் நம்ம இப்போ வந்து வடை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்து இப்படி மசிச்சுக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இது. நம்ம உளுந்து அரைச்சி தானே உளுந்த வடை செய்வோம். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்குல செய்கிறோம். இந்த மாதிரி நல்லா நைஸாக உருளைக்கிழங்கை மசிச்சுக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இந்த மழை காலத்துக்கு உளுந்து அதிகமாக சேர்க்காம இந்த உருளைக்கிழங்குல நம்ம வடை செஞ்சு சாப்பிட்லாம். இதே போல் எல்லா உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சுக்கோங்க. நீங்கள் மிக்சியில் போட்டு கூட ஒரு சுற்று விட்டுக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா நைஸாக மசிச்சுக்கலாம். சும்மா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அந்த தோலெல்லாம் நல்லா சுத்தமாக எடுத்துருங்க. அது இருந்தாலும் ஒன்றும் இல்லை. இப்போ ரவை கொஞ்சம் போட்டுக்கலாம். கடல மாவு கொஞ்சம். உங்களுக்கு நிறைய வேணும்னா நிறைய மாவு சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சமாக வேணும்னா மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் உருளைக்கிழங்கு தானே எடுத்திருக்கோம், அதனால மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டால் போதும். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. இதில் மிளகாத்தூள் வேணாலும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆனால் பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம் காரத்துக்கு.
அது வந்து தண்ணி விடாமல் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பிணைஞ்சிக்கோங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம சுடும்போது ஒன்று கூட ஒட்டாது. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு வந்து எவ்வளவோ அந்த அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. ரொம்ப உப்பு போட்டுறக்கூடாது. இது கையில் தான் ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்போ ஜீரகம், பச்சை மிளகா, இதில் நீங்கள் வெங்காயம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஆனால் நாங்கள் வெங்காயம் போடலை. அந்த மாவு பதத்துக்கு வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து கடல மாவு போட்டுக்கோங்க. ரவை வந்து கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. கடல மாவு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம் கூட மட்டும். இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு தட்டில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சம் அந்த மாவை கொஞ்சம் பரத்தி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சோம்னா அந்த மாவு நல்லா இறுகிரும். அதை கட் பண்ணியும் போடலாம், இல்லை கையில் எடுத்து உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி வடை மாதிரியும் போடலாம். கொஞ்சம் சோடா மாவு போட்டால் தான் கொஞ்சம் நல்லா மெதுவாக வரும். இதுக்கு வந்து சாஸ் தொட்டு சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் இது நம்ம வந்து உளுந்த வடைக்கு வந்து சட்னி தொட்டு சாப்பிடுவோம். இதுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப்பு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி ஏன் வந்து தட்டில் பரத்தி வச்சு ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம்னா, நான் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா நல்லா இறுகிரும். அப்படி கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் அச்சு வச்சு எடுத்து போடலாம், இல்லாட்டி நீள நீளமாக ஃப்ரெஞ்சு ஃப்ரை மாதிரி கட் பண்ணியும் போட்டுக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி தட்டில் பரத்தி வச்சு ஃப்ரிட்ஜில் வைக்கணும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் வச்சோம்னா இறுகிரும். ரவை வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, கல் மாதிரி ஆயிரும்.
அவ்வளோதான் பாருங்கள். இதை அப்படியே கட் பண்ணி சின்ன சின்னதாக கூட போட்டுக்கலாம் நம்ம. இப்போ கொஞ்சம் சோடா மாவு போட்டு நம்ம பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து விரல்லே ஒரு ஓட்டை போட்டோம்னா அழகாக இந்த மாதிரி ஓட்டை வந்துடும். அவ்வளோதான். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் கருகாது. சிம்மில் கொஞ்சம் மீடியமாக தீ வச்சு விட்டிங்கன்னா நல்லா உள்ளக்கை நல்லா வெந்துடும். கொஞ்சம் சோடா மாவு போட்டால் தான் கொஞ்சம் நல்லா பஞ்சு மாதிரி வரும். வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், சும்மா நம்ம விரலில் இந்த மாதிரி ஓட்டை போட்டாலே போதும். குட்டி குட்டியாக நம்ம வடை மாதிரி சுட்டுக்கலாம். இதை வந்து அப்படி அப்படியே கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இது கையில் தான் ஒட்டுமே தவிர எண்ணெயில் போட்டுட்டிங்கன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டால் கூட ஒட்டாது. அந்த மாதிரி நல்லா நல்லா ஒட்டிக்கும். அது மாவு வந்து பிரியாமல் எதுலேயும் ஒட்டாமல் நல்லா வரும். ரொம்ப ஈஸியான வேலை தான். மாவு பிணையும் போது தான் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். மற்றபடி அது சுட்டு எடுக்கிறதுலாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸு தான், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் ரொம்ப வேகமாகவும் இல்லாமல் மீடியமான அனலில் வச்சு வேக விடுங்க. பாருங்கள், அழகாக குட்டி குட்டியாக கிடக்கு பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸு, பொரியல் இந்த மாதிரிலாம் வரும். நம்ம வீடியோவையும் பாருங்கள். அவ்வளோதான், சும்மா ஈவினிங் ஸ்நாக்ஸு தான். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்கு வந்து ஒரு சாஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும்.